தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் 3வது வார்டு பகுதியில் பாலம் சேதமடைந்து பல மாதங்களாகியும் அப்பகுதி கவுன்சிலர் நகர்மன்ற தலைவரிடம் பலமுறை புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்ற புகார் எழுந்துள்ளது. 3வது வார்டு பகுதியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். பாலம் அருகில் அங்கன்வாடி மையமும் அமைந்துள்ளதால் அவ்வழியாக பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் மற்றும் இருசக்கர வாகன ஓட்டிகள் சென்று வருவதால் விபத்துக்கள் ஏற்படும் அபாயம் உள்ளது. நகர்மன்ற தலைவர் இதனை கருத்தில் கொண்டு அப்பகுதி மக்கள் பாதுகாப்பாக சென்று வர நடவடிக்கை எடுத்து சேதமடைந்த பாலத்தினை அகற்றி புதிய தரமான பாலத்தினை அமைத்து தருமாறு அப்பகுதி வாழ் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுக்கின்றனர்.